வணக்கம். இன்று நாம் கூற இருப்பது உடலை கட்டுடலாக வீட்டில் இருந்தபடியே நீங்கள் எப்படி பார்ப்பது என்று கூறுகிறேன். அதாவது தினசரி நீங்கள் காலை கடன்களை முடித்து விடுங்கள். முடித்த பிறகு ஏதேனும் ஒரு ஷார்ட்ஸ் அணிந்து கொள்ளுங்கள். பிறகு கண்ணாடி முன்பு நின்று கொண்டு உங்கள் உடல் எவ்வளவு பருமனாக இருந்தாலும் சரி அல்லது மெலிந்து இருந்தாலும் சரி, கண்ணாடி முன்பு நின்று கொண்டு உங்கள் வயிறை சாதாரணமாக வைத்து இப்படி உள்ளே இழுத்து இழுத்து பாருங்கள். உள்ளே இழுக்கும்போது உங்கள் வயிறு பகுதி நன்றாக இறுக்கமாக ஆகும். இப்படி செய்து பாருங்கள். அது ஒரு நிமிடம் அல்லது 2 நிமிடம் வரை அது போன்று செய்யுங்கள். போசிங் தெரிந்தவர்கள், அதாவது உடற்பயிற்சி கூடங்களில் போஸ் செய்வார்கள், அது போன்று தெரிந்தவர்கள் உடல் பைசெப்ஸ் பகுதியை இப்படி இறுக்கமாக செய்யுங்கள். பிறகு லாட் பகுதி, அதாவது இது போன்று இறக்கை போன்று வெளியே வரும், இப்படி வைத்து வயிறை இறுக்கம் செய்து லாட் பகுதியை இப்படி செய்து பாருங்கள். அதே போன்று பின்புறமாக இப்படி செய்து பாருங்கள். உங்களுக்கு எப்படியெல்லாம் தெரியுமோ அந்த போசிங் எல்லாம் செய்து பாருங்கள். நின்று கொண்டு செய்ய வேண்டும். அதே போன்று கால் தொடை பகுதியும் டைட் செய்து பாருங்கள். கால் பாதங்களை தரையில் வைத்து உடலை மேலே தூக்கியவாறு செய்ய வேண்டும். உடல் பாரம் முழுவதும் தரையில் இருக்கக்கூடாது, கால் பாதங்கள் மட்டும் இருக்க வேண்டும். உடல் பகுதி மேலே தூக்கியது போன்று கால் தொடைகளை டைட் செய்ய வேண்டும். அதாவது சார்லின் சாப்ளின் போன்று கால்களை சிறிது அகலம் விரித்துக் கொள்ளுங்கள். கிராஸாக சைடு புறத்தில் திருப்பி அது போன்று பயிற்சி செய்யுங்கள். அதே போன்று மார்பு பகுதியும் இது போன்று வயிறை டைட் செய்யும் போது மார்பு பகுதியும் உங்களுக்கு அது போன்று அழகு பெறுவதை காண்பீர்கள். உடற்பயிற்சி கூடங்களில் சென்று வருபவர்கள் சிலர் அது போன்று பயிற்சிகளை ஜிம்மில் செய்வார்கள். முதலில் சென்று வாம பயிற்சி செய்யும் போது அது போன்ற பயிற்சிகளை செய்ய வேண்டும். பிறகு உடற்பயிற்சி செய்து வீட்டுக்கு வந்துவிட வேண்டும். உடற்பயிற்சி செய்த பிறகு நீங்கள் இது போன்று போசிங் செய்தீர்கள் என்றால் நீங்கள் செய்த பயிற்சியின் பலன் குறைவாக இருக்கும். நீங்கள் எந்த உடல் அமைப்பிற்கு பயிற்சி செய்கிறீர்களோ அதை களைத்து விட்டால் போன்று இருக்கும். அதனால் முதலில் இது போன்ற போசிங் பயிற்சிகளை செய்து பிறகு உடற்பயிற்சி செய்யுங்கள். அது நல்ல பலனை இருக்கும். வீட்டில் இருப்பவர்கள் நான் பருமனாக உள்ளேன் என்றெல்லாம் எண்ணாதீர்கள். எவ்வளவு பருமன் இருந்தாலும் சரி, தினசரி நீங்கள் இது போன்று கண்ணாடி முன்பு நின்று கொண்டு நான் கூறியது போன்று சாதாரணமாக, அதாவது உங்களுக்கு இறுக்கமாக செய்ய முடியவில்லை என்றாலும் உங்களால் முடிந்தவரை செய்து பயிற்சி பெறுங்கள். கட்டுடலாக மாறுவதை நீங்களே கண்முன் காண்பீர்கள். உங்கள் உடல் நிச்சயமாக கட்டுடலாக மாறும். வணக்கம்.